11ஆம் பதிகம் தாமுகக்கும் தம் கையில் என்று இருக்கக்கூடிய பதிகம். திருவரங்கத்திலே இருக்கக்கூடிய பெரிய பெருமாள் விஷயமான ஒரு பதிகம். அந்த ஆண்டாள் நாச்சியாருக்கு பெரிய பெருமாளிடத்துல தனி அபிமானம். அந்த பெரிய பெருமாளையே ஆண்டாள் நாச்சியார் திருக்கல்யாணம் பண்ணி கொண்டாள் என்பதை நாம் பார்க்கலாம். அந்த பெரிய பெருமாளிடத்திலே சென்றுதான் இந்த உலகத்தை விட்டு தன்னுடைய உலகமான பரமபதத்தை சென்று அடைந்தாள் ஆண்டாள் நாச்சியார் என்று நாம் பார்க்கலாம். அப்படிப்பட்ட பெரிய பெருமாள் விஷயமான ஆச்சரியமான ஒரு பதிகம். ஆண்டாளுடைய தசை எப்படி இருக்குன்னா, அவன் முன்னாடியே பார்த்து வந்திருக்கோம். மேகத்திடத்துல போய் கேட்பாள், நீ எனக்கு பதில் சொல்லு என்று. எப்படியாவது பதில் சொல்லுமா? அது பதில் சொல்லுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனா அது கூட தெரியாமல் அந்த கலங்கிய நிலையிலே ஆண்டாள் நாச்சியார் இருக்கிறாள். இப்ப இவளுடைய மனதிலே என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது, என்ன எண்ணம், இவளை என்ன எண்ணத்தை நினைத்துக் கொண்டிருக்கிறாள் என்று தாய்மார் இவளுடைய நன்மையே எப்பொழுதும் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய தாய்மார், தோழிமார் இவளுடைய உயிர் தோழிகள், அவரவருடைய காரியத்தை பார்த்து கொண்டு இந்த விஷயத்திலே சம்பந்தமே இல்லாமல் இருப்பவர்கள். இப்படி இருக்கக்கூடிய எல்லோரும் ஆண்டாள் நாச்சியார் எங்கே கலங்கி கீழே கிடக்கிறாளோ அந்த இடத்துக்கு வந்து கூடி நிற்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலையிலே ஆண்டாள் நாச்சியார் அவர்களை பார்த்து பேசுகிறாள். நான் எவ்வளவு உறுதியோட இருந்தேன், அந்த எம்பெருமான் என்னை விடாமல் கை கொள்ளுவான் என்று நான் உறுதியோட இருந்தேனே. இப்படிப்பட்ட எனக்கு ஒரு கஷ்டம் வந்த பொழுதும் அவன் எனக்கு வந்து எவ்வளவு அழகா உதவினான், அதை நீங்களே பாருங்கள். ஏன்னா இவன் உதவவில்லை, அதாவது உதவவில்லை என்பதை அப்படி சொல்லுகிறாள். அப்படி உதவாமல் இருக்கிறானே, அதை நீங்கள் பாருங்கள். அந்த எம்பெருமானுடைய சுபாவம் இருப்பதை பாருங்களேன். இப்படி நான் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறேன், இருந்தாலும் என்னை பற்றி அவன் சிறிதும் கவலைப்படாமல் அவனுடைய காரியத்தை பார்த்து கொண்டிருக்கிறானே. இப்படி ஆண்டாள் நாச்சியார் மிகவும் வருந்தினாள். இனி எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எம்பெருமானை எப்படியோ அடைவதற்கு நான் எவ்வளவோ முயற்சிகள் செய்து விட்டேன், ஆனால் என்னாலே அவனை அடைய முடியவில்லை என்று வருத்தப்பட்டவளாய் மிகவும் வருத்தப்பட்டு எம்பெருமான் வருகிறானா என்று பார்த்து தன்னை போன்ற தன்மையுடைய பெண்கள், அந்த பெண்கள் விஷயத்திலே அந்த எம்பெருமான் உதவி இருக்கிறான். அப்படி உதவினவன் நமக்கும் அவன் உதவாமல் இருக்க மாட்டான், கண்டிப்பாக அவன் நம்மையும் வந்து ரட்சிப்பான் என்று மிகவும் வருந்தி கொஞ்சம் தன்னை தரித்துக் கொண்டாள் என்று சொல்லலாம் படிக்கு இந்த பதிகத்தை தலை கட்டுகிறாள். அவர் கண்டிப்பாக எம்பெருமான் பெரியாழ்வாருக்காக வருவார். ஏனெனில் அந்த தம்மை உகப்பாரை தாமுகப்பர் என்னும் சொல் அந்த கடைசி பாசனத்தை காட்டக்கூடிய விஷயம். அந்த எம்பெருமானை யாரெல்லாம் உகக்கிறார்களோ அவர்களை எம்பெருமானும் மிகவும் உகக்கிறான் என்று சொல்லும்படிக்கு இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் அவன் எப்படியும் நம்மை கைப்பிடிக்க வந்து விடுவான், அவன் நம்மை அப்படி கைவிட்டு விட மாட்டான் என்று ஒரு உறுதியோடே வருந்தினாள். மிகவும் வருத்தத்தோட இருக்கிறாள். ஆனாலும் ஒருபடி தரித்துக் கொள்கிறாள், ஒரு விதமாக தரித்துக் கொள்கிறாள். எம்பெருமான் நமக்காக கண்டிப்பாக வருவான், நம்மை வந்து ரட்சிப்பான், அவன் ரட்சிக்காமல் இருக்க மாட்டான், எத்தனை பெண்களுக்கு உதவி செய்திருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய எம்பெருமான் நமக்காகவும் வருவான்.